அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தாழைக்கு அருள் தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். பிரம்மமை கதியே பிரமமை பதியே பிரம்ம நிற்குணமே பிரம சிற்குணமே. அதாவது பிரம்ம நிலையில் சித் பிராண சக்தியே. பிரம்மம்னா படைக்கிற கடவுள் பிரம்மா. அந்த பிரம்ம நிலையில் சித்து என்ற உயிர் பொருளான பிராணசக்தி உயிர் சக்தியே பிரம்மத்தின் உண்மை இடமே. பின் பிரம்ம இருக்கின்ற உண்மையான இடமாக இருக்கின்ற அந்த அருட்பெரு வெளியே பிரம்ம நிலையில் குணங்கடந்த அதீதமே. அந்த பிரம்ம நிலையிலே அந்த குணங்களையெல்லாம் கடந்து அதற்கு மேல் இருக்கின்ற அதீதமாக இருக்கின்ற அதீதமே பிரம்மத்தின் வாளறிவு நிலையே. பிரம்மத்தின், பிரம்மம்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு வச்சுக்கலாம். பிரம்மத்தின் வாளறிவு, அதாவது கூர்மையான அறிவு, தூய அறிவு, கூர்மையான தூய அறிவு உள்ள நிலைதான் அந்த பிரம்மங்கிறது. இது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதாகவும் இருக்கின்ற அந்த பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசையுறும் பரமமே பரம பதந்தரும் சிவமே. அதாவது பிரம்ம நிலையே, பிரம்ம நிலைன்னா பிரவன் அந்த இறைவன் ஒன்றாக அருட்பெருஞ்சோதியாக இருக்கின்ற அந்த பிரம்ம நிலையே, அந்த பிரம்ம நிலைக்கு மேலே அதுக்கு மேலே வீற்றிருக்கும் பரம்பொருளே. அந்த பிரம்மத்தின் நிலைக்கு மேலே வீற்றிருக்கின்றது பரம்பொருள். அந்த பரம்பொருளே அப்பரம நிலையையும் தரும் சிவமே. அந்த பரமநிலையையும் அந்த சிவந்தான் தருகின்றது. அது நம் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரும் ஜோதியே ஆகும். அடுத்தது அவனோடு அவளாய் அதுவாய் அளவாய் நவமா நிலைமிசை நன்னிய சிவமே.
அகரம் என்ற ஆண் தன்மையும், அகரம் என்பது இறைவனாக ஆண் தன்மையாகவும், உகரம் என்ற பெண் தன்மையாகவும், உகரம் என்பது சக்தியாக பெண் தன்மையாகவும், சடப்பொருளாகவும், சடம்னா உயிரில்லாத பொருளாகவும், ஏதுமற்ற சூன்யமாகவும், ஒன்றும் இல்லாத இருக்கின்ற சூன்யமாகவும், மேல்நிலை தெய்வங்களில் பிரம்மன், மேல்நிலை தெய்வங்கள் என்று சொல்லப்படுகின்ற பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன், மகேசன், சதாசிவன், விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம் என்ற 9 நிலைகளுக்கு அப்பால் விளங்கும் சிவமே. அது அருட்பெருஞ்சோதி சிவம், சுத்த சிவம். அது நம் பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது எம்பொருளாகி எமக்கருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே. தானே நானானான், அதாவது இறைவனே நாமாக ஆனோம். என் சிற்றம்பலமாகிய உயிரில், சிற்றம்பலம் புருவ மத்தியில் சிற்சபையில் இருக்கிறது சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலமாகிய அங்கு இருக்கின்ற உயிரில் வான் சிறு அப்பு என்னும், அப்புன்னா நீர், வான் சிறு அப்பு எனும் செம்பொருளை, சிறந்த உண்மையான பொருளை நல்கினான் அந்த சிவபரம்பொருள். அந்த அந்த சிவபரம்பொருள்கிட்ட இது எல்லாம் கொடுத்தது. அத்தகைய சுத்த சிவமாக விளங்குகின்றதும் அத்தகைய சுத்த சிவமே போற்றி போற்றி என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அடுத்தது பயிர்ப்புறு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்த மெய்ச்சிவமே. அதாவது உணர்வை அனுபவிக்கும் உடலின் அந்த உணர்வுகளை, அதாவது தொடு உணர்வுகள் இருக்குதுங்களா, அந்த உணர்வுகளை அனுபவிக்கும் இந்த உடலின் மனதின் கூறுகள் பற்பல வகைகளால் பேதப்படும். பற்ப வகைகளால் அது பேதப்படும். அவற்றை கருதாது எல்லா உயிர்களும் ஆன்ம நிலையில் ஒன்றே. அந்த ஆன்மாவாக இருக்கின்ற போது எந்த உயிராக இருந்தாலும் அந்த நிலை ஒன்றுதான் என்று காண்க என சொல்லிய, அது எல்லாம் ஒன்று தான் பார்த்துக்குங்க காண்க என்று சொல்லியது உண்மை சுத்த சிவ பரம்பொருளே ஆகும். அடுத்தது உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகென்று உரைத்த மெய்ச்சிவமே. உயிருக்குள்ளே பெரும் பேருயிராக அந்தர்யாமியாக இயக்குவது யாம். இயக்குவது யாம்னா அந்த அருட்பெருஞ்சோதி. எமக்குள் எல்லா உயிர்களும் அடக்கம். அதாவது அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்குள்ளே எல்லா உயிர்களும் அடக்கமாகிறது, அடங்கி இருக்கின்றது. ஆகவே உயிர்களுக்கு ஜீவகாருண்யம் புரிக, அது எமக்கு செய்யும் தொண்டு. அந்த அந்த சுத்த சிவ அருட்பெருஞ்சோதி சிவம் அது வந்து ஜீவகாருண்யம் புரிக, அந்த மற்ற உயிர்களுக்கு நீங்கள் ஜீவகாருண்யம் புரியுங்க, அதுதான் எமக்கு செய்யும் தொண்டு என்று கூறிய அந்த உண்மை சுத்த சிவமே என்று சொல்கிறார்கள் வள்ளற்பெருமான். அடுத்தது இயல் அருள் ஒளி ஓர் ஏகதேசத்தினாம் உயிரொளில் காண்க என்று உரைத்த மெய்ச்சிவமே. இறைவனுடைய இயற்கையான அருள் ஒளியின் ஒரு கீற்றே உயிராகிய ஒளி. அது இறைவனிலிருந்து இந்த உயிர், நம்ம ஆன்மா, நாம் எல்லாருமே இறைவனுடைய இயற்கையான அருள் ஒளியின் ஒரு சிறு கீற்று, ஒரு சிறு அணு, அந்த உயிராகிய நம்முடைய ஒளி, அதைத்தான் உயிர்ங்கிற ஒரு சிறு கீற்று அணுவாக இருக்கின்ற அந்த ஒளி. இதை காண்க உடல். இதை வந்து உடலாக வந்து பிரம்மாங்கிற அந்த தெய்வத்தின் மூலம் நம்மளை வந்து இந்த உடலை கொடுத்திருக்கிறார்கள். மனதை காண்க, மனசையும் அது மாதிரி தான் அருவமாக இருந்து நமக்கு மனசை இதை நினைக்கிறது, செய்கிறது, சொல்கிறதெல்லாம் அது கொடுத்துருக்குறாங்க மனதை. எம்மை காண்பாய், இது வந்து இதில் தான் என்னை வந்து காண்பாயின்ட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்கிறார்கள் என்று சொல்லிய உண்மை சுத்த சிவமே என்று வள்ளற்பெருமான் கூறுகிறார்கள். அடுத்தது அருள் அழாது அணுவும் அசைந்திடாது, அதனால் அருள் நலம் பரவுக என்று அறைந்த மெய்ச்சிவமே. அதாவது அருளின் வல்லமை இல்லாமல் ஓர் அணு கூட அசைய முடியாது, ஓர் அணு கூட எங்கேயும் அசைய முடியாது. ஆதலால் அருளை பெற முயல வேண்டும். அதனால தான் வள்ளற்பெருமான் நம்ம அருளை பெற முயல வேண்டும் என்று இந்த வரிகளில் சொல்கிறார்கள். உயிர்களை நேசிக்க என்று கூறிய உண்மை சிவமே. அதை அருளை பெறுவதற்கு மற்ற உயிர்களையுமே நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று கூறிய உண்மை சுத்த சிவமாகிய அருட்பெருஞ்சோதியே என்று கூறுகிறார்கள். அருளுரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளுற முயலுக என்று அருளிய சிவமே. அதாவது அருட்சக்தியை பெற்றால் எதையும் செய்யலாம். அருட்சக்தி நாம் அதனுடைய அருட்சக்தியினுடைய அருளை பெற்றுக்கொண்டால் நாம் எதையும் செய்யலாம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இது உண்மைதான். ஆகவே அருள் பெற முயலுக என்று கூறிய சிவமே. அதனால் நீங்கள் வந்து இறைவனுடைய அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய அருளை பெற என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு நீங்கள் முயலுக என்று கூறிய சுத்த சிவமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.